வெட்டி வேரை வச்சு நம்ம ஒரு தீபம் ஏற்றலாம். வெட்டி வேரை பயன்படுத்தி நம்ம வீட்டில் இந்த ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை கிளாஸோ எடுத்து அதில் என்னென்னலாம் கலந்து நம்ம வீட்டில் வச்சா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், கெட்டதெல்லாம் போகும், நம்ம நினச்ச காரியம் நல்லா நிறைவேறும். அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. வெட்டி வேரை இந்த மாதிரி எடுத்து வாங்கி வச்சுக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் இந்த வெட்டி வேர் கிடைக்கும். இந்த தனித்தனியாக நார் மாதிரி வரும். இதை எடுத்து நீங்கள் நல்லா திரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முறுக்கி திரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சுற்றியும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சிகப்பு துணி விரித்து அதில் கண்ணாடி டம்ளரில் நல்ல சுத்தமான நீர் நிரப்பி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் பவுடர், கிராம்பு, அதை சுற்றி உங்களுக்கு என்ன பூ இருக்கோ உங்ககிட்ட அந்த பூவை நீங்கள் அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். மஞ்சள் துணி மேலே சிகப்பு கலர் துணியை விரித்து ஒரு பலகை மேலே அந்த துணியை விரிச்சுக்கோங்க. அது மேலே அந்த கிளாஸ் டம்ளர் வச்சு பூ அலங்காரம் சுற்றி நீங்கள் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெட்டி வேர் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தனியாக, அதையும் இந்த தண்ணியில் போட்டுருங்க. தேவையான அளவு பச்சை கற்பூரம். ரொம்ப வெட்டி வேரும் பச்சை கற்பூரமும் சேர்ந்தாலே வீட்டில் இருக்கிற தீய சக்தியெல்லாம் போய் உங்களுக்கு அவ்வளோ நன்மை கிடைக்கும். பன்னீர் ஊற்றிக்கோங்க. பன்னீர், வெட்டி வேர், பச்சை கற்பூரம் எல்லாமே அவ்வளோ நல்ல வாசனையை தரும். ஒரு சின்ன பவுலில் சந்தனத்தை குழச்சி எடுத்து வச்சிருந்து கஜலட்சுமி வெள்ளி விளக்கோ இல்லை பித்தளை விளக்கோ எடுத்து நீங்கள் ஃபுல்லாக சந்தனம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தடவி குங்குமமும் அதுக்கு வச்சுக்கோங்க. வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. கஜலட்சுமி விளக்கில் நீங்கள் ஃபுல்லாக இப்படி அலங்காரம் பண்ணி பூவை நம்ம சுற்றி அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு நடுவில் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு கஜலட்சுமி வெள்ளியில் படம், சாதா படம் உங்ககிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கும் சந்தன குங்குமம்லாம் வச்சு வெட்டி வேற டம்ளரில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நீர் மேலே அந்த சுவாமி படத்தை வச்சு அதுக்கு பூவில் அலங்காரம் பண்ணிக்கோங்க. காமாட்சி அம்மன் விளக்கில் நம்ம நல்லெண்ணெயோ நெய்யோ எது இருக்கோ நம்ம ஊற்றி ஏற்றிக்கலாம். இது சுற்றி அரிசி மாவில் கோலம் போட்டுக்கலாம். இந்த வீட்டில் இந்த வெட்டிவேர் தீபம், வெட்டிவேர் இப்படி வச்சிங்கன்னா காலையோ சாயந்தரமோ வச்சிங்கன்னா அவ்வளோ அவ்வளோ நல்லது. உங்களுக்கு நல்ல ஒரு சக்தி வீட்டில் கிடைக்கும். நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறும். இந்த வாசனை எப்பயுமே நம்ம உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறதால இதுக்கு பச்சை திரியில் இந்த வெட்டி வேரையும் இந்த பச்சை திரியும் நல்லா சேர்த்து இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. சுருட்டி இந்த வெள்ளி விளக்கில் போட்டு நான் நெய் ஊற்றி ஏற்றுறேன். நீங்கள் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கூட ஏற்றிக்கலாம். கல்கண்டு போட்டிருக்கேன், பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன், நெய் ஊற்றிருக்கேன்.
நெய் ஊற்றி இந்த வெட்டி வேரையும் பச்சை கலர் திரிலையும் சேர்ந்து எரியறதால மகாலட்சுமி அருள் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வெண்கடுகு அதையும் நான் இந்த நெய்யில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இந்த வெட்டி வேர் கிடைக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அம்மனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு இந்த வெட்டி வேர்னால நீங்கள் தீபம் ஏற்றுவதால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.